ஓகேங்க சார். இந்த டிஸ்சார்ஜ் ப்ராசஸ் எல்லாம் சார், ஏன்னா முன்னெல்லாம் வந்து இந்த ஆப்ரேஷன்லாம் பண்ணோம்னா ஒரு 5 days to 7 days rest எடுக்கணும் இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்கல்ல, இது எப்படிங்க சார் நீங்கள்?
இப்போ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 2.2 mm அல்லது 1.mm, அதாவது 2 மில்லிமீட்டர், அதில் தான் இன்சிஷனே. அதில் ஒரு சின்ன ஒரு ஊசி எடுத்து குத்துற மாதிரி குத்த போயிட்டு உள்ள புறையை வந்து உள்ள ஃபேக்கோ மிஷின் சொல்லுவோம், ஃபேக்கோ மிஷின். அதில் வந்து ஒரு அல்ட்ராசவுண்ட் எனர்ஜியில் அந்த கேட்ராக்டை கூழாக்கிடுவோம். கூழ்னா அப்படியே வாட்டரியாக பண்ணிட்டு அதை சக் பண்ணிட்டு அந்த இடத்த நல்லா க்ளீன் பண்ணிட்டு அதே இன்சிஷனில் ஃபோல்டபுள் லென்சஸ், நம்ம இங்கே வைக்கிறது எல்லாமே ஃபோல்டபுள் லென்சஸ், அதே இதில் இன்ஜெக்ட் பண்ணி உள்ள வச்சு ஓப்பன் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணிடுவோம். அவ்வளோதான். இது maximum 3 to 5 minutes. Pain இருக்காது, ஒன்றும் இருக்காது. இமீடியட் அந்த 2 mmன்றது ஈஸியாக க்ளோஸ் ஆகிடும். 1 ஹவரில் எனக்கு நார்மல் ஆகிடும். அதனால வெரி நெக்ஸ்ட் டேவே the patient can go for the normal day to day activities. தலை குளிக்கிறதுக்கு மூஞ்சிக்கு தண்ணி படுறதுக்கு மாதிரி ஒரு 10 days.
10 days.
மற்றபடி they can cook, they can watch TV, they can drive, எல்லாமே நாங்கள் சொல்லிடுவோம்.
இப்போ முக்கியமாக நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள IT field வந்து ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சுங்க சார். இப்போ அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா லேட் நைட்ல கூட இந்த லேப்டாப்ஸ்லாம் பார்த்து ஒர்க் பண்றாங்க. ஏன்னா அவங்களால ஒர்க்கு ப்ரெஷரை வந்து அவங்களால தவிர்க்க முடியாது, அது ஒர்க் பண்ணி தான் ஆகணும். அப்படிங்கும் போது ஸோ அந்த லேப்டாப்பு அந்த மாதிரியான விஷயங்கள்ல இருந்து எப்படி கண்களை பாதுகாத்துக்கிறது கொஞ்சம் சொல்லுங்க.
இன்னைக்கு இது ஒரு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். ஏன்னா நீங்கள் கேட்டது வந்து வெரி இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். இது வந்து பார்த்தீங்கன்னா சிஸ்டம் பார்க்கறது, லேப்டாப் பார்க்கறது, மொபைல் பார்க்கறது, ஸ்க்ரீன் டைம்னு சொல்லுவோம். ஸ்க்ரீன் டைம் வந்து நிறைய இப்போ அதிகமாயிடுச்சு. ஸ்க்ரீன் டைம் வந்து நிறைய யூஸ் ஆகுறதுனால அவங்க கண்ணில் மெயினாக வந்து ட்ரை ஆகி வரும். கண்ணு தண்ணி காஞ்சிரும்.
ஓகேங்க சார்.
அதிகப்படியான ஸ்ட்ரெஸ் கண்ணுக்கு, கண்ணு வந்து டயர்டாகும், கண்ணு தலைவலிக்கும், கண்ணு எரிச்சல் வரும். இது எல்லாமே வந்து கம்ப்யூட்டர் விஷன் சிண்ட்ரோம் அப்படின்னு சொல்றது. ஸோ இதை அவாய்ட் பண்ணுறதுக்கு ஃபர்ஸ்ட் நான் குழந்தைங்களுக்கு வந்து நான் செல்ஃபோனே மேக்ஸிமம் தர வேணாம்னு சொன்னேன். அப்படியே கொடுத்தீங்கனாலும் ஒரு 30 minutes per day, அவ்வளோதான். அது வந்து நம்ம கொஞ்சம் பேரண்ட்ஸ் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி தான் ஆகணும்.
Okay.
கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அவங்களுக்கு டைவர்ட் பண்ணணும் வேற சில கேம்ஸ் அல்ல வேற ஏதாவது செல்ஃபோன்லேருந்து.
Outdoor games.
ஆமாம், நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம ஏதாவது ஒரு ஒர்க்கில் கான்சன்ட்ரேட் பண்ணிருக்கும்போது குழந்தைங்க நம்மளை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்றதுக்காக நம்ம செல்ஃபோனை கொடுத்துருவோம்.
Okay.
நீங்கள் வீடியோ பார்த்துட்டு அப்படின்னு. அதுதான் வந்து ஃபர்ஸ்ட் திங். அந்த வீடியோ கொடுக்காம வேற ஏதாவது ஆக்டிவிட்டீஸ்ல, ஒரு செஸ் கேமோ இல்லை வேற ஏதாவது ஆக்டிவிட்டீஸ்ல அவங்க இன்வால்வ் பண்ணி விட்டோம்னா இதை வந்து அவங்க டைவர்ட் ஆயிடுவாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அது ஆட்டோமேட்டிக்காக அது வந்து ஸ்க்ரீன் டைம் அவங்களுக்கு கம்மியாயிடும்.
Okay
இல்லை அவாய்ட் பண்ணவே முடியல, அவங்க பார்த்துட்டு தான் இருக்காங்க, என்னால் முடியல அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு ஒரு blue cut glass போட்டு கொடுத்துடணும்.
sir.
1 ஹவருக்கு செல்ஃபோனை வாங்கி வச்சிடணும் 1 ஹவர். அதுக்கப்புறம் சில ட்ராப்ஸ் எல்லாமே இருக்குது, கண்ணு ட்ரை ஆகாமல் இருக்க. அது வந்து சிஸ்டம் பார்க்குற எல்லாருக்குமே நான் சொன்னது எல்லாமே இப்போ வந்து சிஸ்டம் பார்க்கறவங்களும் யூஸ் ஆகும்.
எல்லாருக்கும். Yes sir.
First அவங்க சிஸ்டம் IT work இருக்குது, அதில் நிறைய சிஸ்டம் பார்க்குறாங்க. அவங்க வந்து ஃபர்ஸ்ட் ஐ டாக்டருக்கு செக்அப் பண்ணணும். 2 ரீசன். ஒன்று வந்து கண்ணில் பாயிண்ட் இருக்கான்னு பார்க்கணும்.
Okay.
Point இருந்தால் அந்த பாயிண்ட்டை கரெக்ட் பண்ணிட்டு தான் அதை சிஸ்டம்லாம் பார்க்கணும்.
Okay.
இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா பாயிண்ட்டே இல்லைனாலுமே அந்த ப்ளூ கட் கிளாஸ் போடணும்.
Local.
So point இருந்துச்சுன்னா அந்த பாயிண்டோட எவ்வளோ பாயிண்ட் இருக்கோ அதோட நாங்கள் ப்ளூ கட் கிளாஸ் கொடுத்துருவோம்.
20-20 ரூல்னு சொல்லுவோம். அதாவது எப்படின்னா ஒரு 20 மினிட்ஸ் பார்த்தாங்கன்னா கண்ணை ஒரு 20 செகண்ட்ஸ் கண்ணை மூடி நல்லா ரிலாக்ஸ் பண்ணிட்டு அப்புறம் திருப்பி பார்க்கணும்.
ஓகே.
20 மினிட்ஸ் பார்க்குறாங்க சிஸ்டம், நல்லா கண்ணை மூடி ஒரு 20 செகண்ட்ஸ் நல்லா கண்ணை ரிலாக்ஸ் பண்ணிட்டு திருப்பி பார்க்கணும்.
அது ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட் மாதிரி.
ஆமாம், கண்ணை வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணணும். அந்த மசில்ஸ் சஸ்டைன் கன்ட்ராக்ஷன் இருக்க மசில்ஸை கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணணும். அப்புறம் ஒரு 1 ஹவர், அதுவும் நான் பெஸ்ட்டாக சொல்றது வந்து 1 ஹவர் பண்ணீங்கன்னா 15 மினிட்ஸ் பிரேக் விட்டுருங்கன்னு சொல்லுவோம்.
ஓகே.
15 மினிட்ஸ் பிரேக். அந்த பிரேக்லேயும் நீங்கள் உட்காந்து செல்ஃபோனில் அப்போ என்ன வாட்ஸ்அப் மெசேஜ் வந்துருக்கு அதெல்லாம் பார்க்கக்கூடாது.
ஓகே.
Complete break. பிரேக்னா நீங்கள் அப்போ பேப்பர் பார்க்கக்கூடாது, டிவி பார்க்கக்கூடாது, மொபைலும் பார்க்கக்கூடாது. நல்லா தூரமாக இருக்கிற ஆப்ஜெக்ட்ஸை பார்க்கணும். சரி, அதுதான் முக்கியமான விஷயம். அப்புறம் நாங்கள் சில ட்ராப்ஸ்லாம் கொடுப்போம். எவ்ரி 1 ஹவர் இல்லை 2 ஹவர்ஸ் வந்து சிஸ்டம் பார்க்கும்போது இந்த ட்ராப்ஸை அப்ளை பண்ணிக்க சொல்லுவோம், கண்ணு ட்ரை ஆகாமல் இருக்க.
நிறைய வீடுகள்லயும் சரி, ஏன்னா இப்போ நம்ம நாமக்கல் நம்ம ஹாஸ்பிட்டல் அமைஞ்சிருக்க இடம் கூட ராசிபுரம் இந்த வட்டம்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய கிராமப்புற மக்கள் தான் அதிகமாக இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு மத்தியில் என்ன ஒரு அவேர்னஸ் இருக்குன்னா, கண்ணில் ஏதோ ஒரு பிரச்சனைனா அவங்க வந்து ஒரு ஃபர்ஸ்ட் எய்டாக நினச்சிட்டு அவங்க அந்த வீட்டு முறையில் அவங்க இந்த கண்ணில் எண்ணெய் விடுறது இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணுறாங்க.
எஸ்.
ஸோ அது வந்து பண்ணியும் அவங்களுக்கு பலன் அளிக்காம ஒரு சிவியர் ஸ்டேஜுக்கு போனதுக்கு அப்புறம் தான் டாக்டரை வந்து பார்க்குறாங்க. ஸோ அது வந்து நீங்க எப்படி பார்க்குறீங்க? அது தடுக்கிறதுக்கு என்ன வழி? அது கொஞ்சம்.
ஸோ அந்த நேட்டிவ் ட்ரீட்மெண்ட் சொல்லுவோம். அதை தடுக்கிறதுக்கு வந்து வழி இல்லை, நம்மளா வந்து அவேர்னஸ் நமக்கு வரணும். இந்த கண்ணில் ஒரு சின்ன பிரச்சனையா ஃபர்ஸ்ட் வந்து ஐ டாக்டர் பார்க்கலாம்.
ஓகே.
குவாலிஃபைடு ஐ டாக்டர்ஸை பார்க்கணும். இப்போ பழசெல்லாம் எப்படி பண்ணீங்கன்னா, சின்னதாக கண்ணில் ஒரு அடிபட்டுச்சுன்னா என்ன பண்ணுவாங்கன்னா தாய்ப்பால் ஊற்றுவாங்க, அல்லது கோழி ரத்தம் எடுத்து ஊற்றுவாங்க, அல்லது விளக்கெண்ணெய் ஊற்றுவாங்க.
ஓகே சார்.
அதெல்லாம் வந்து ஒரு தப்பான பிரச்சனை. ஏன்னா கருவெளியிலே இப்போ ஒரு இன்ஜுரி ஆயிருக்கு, அது வந்து அங்கே பாக்டீரியா இருக்கலாம், ஃபங்கஸ் இருக்கலாம், எது வேணா இருக்கலாம். அப்போ நம்ம இந்த எண்ணெயோ அல்லது தாய்ப்பாலோ அல்லது கோழி ரத்தமோ விடும்போது அந்த இன்ஃபெக்ஷன் அதிகமாயிடும்.
அதிகம்.
அதனால அதை அவாய்ட் பண்ணணும். நேட்டிவ் கண்ணை எது பண்ணாலுமே கண்ணை நல்லா ஃபர்ஸ்ட் சுத்தமான தண்ணியில, சுத்தமான டேப் வாட்டர்ல ஃபர்ஸ்ட் நல்லா கண்ணை கழுவிட்டு இமீடியட்டா வந்து ஐ டாக்டரை பார்க்கறது தான் அதுக்கு ஒரே நிரந்தரமான தீர்வு.
ஓகே. சரி.
நம்ம வேற எந்த விதத்திலும் நம்ம யூஸ் பண்ணக்கூடாது, அதுதான் பெஸ்ட்.